அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதோடைக்குள் அடங்கி இருக்கும் ஆரோக்கிய ரகசியங்களை பார்ப்போம். நம் முன்னோர்கள் மனிதனுக்கு வரும் வியாதிகளை கண்டறிந்து அதற்கான மூலிகைகளையும் கண்டுபிடித்து அதை பற்றி நமக்கு கூறிவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் ஆங்கில வைத்தியத்திற்கு அடிமையானதால் அதை நம் இந்த சமூகம் கண்டு கொள்ளவே இல்லை. முன்னோர்கள் சொன்ன மூலிகைகளில் முக்கியமானது ஆடாதோடை ஆகும். மூலிகைகளில் மிக முக்கியமானது ஆடாதோடை. ஆடாதோடையின் முக்கிய செயல் சளியை வெளியே கொண்டு வருவதாகும். பலருக்குமே தொண்டையில் சளி கட்டி கொண்டு இருமல், அதன் மூச்சிறைப்பு வரை வந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனை சரியாக இதன் இலையை நீரில் போட்டு காய்ச்சி குடித்து வர தொண்டை சளி சரியாகி உடல் எப்பொழுதும் வலுவாகவே இருக்கும். பலருக்குமே வயிற்றில் பூச்சி இருந்து கொண்டு பசிக்காமலும் உடல் சோர்வும் காணப்படும். இந்த வயிற்று பூச்சிகளை போக்கும் தன்மை கொண்டது இது. கபக்கொல்லி, சளிக்கொல்லி போன்ற பெயர்களும் இதற்கு உண்டு. சிலருக்கு காய்ச்சல் வந்து பாடாய் படுத்தி கொண்டே இருக்கும். காய்ச்சலை கட்டுப்படுத்தும் தன்மையும் இதற்கு உண்டு. கொசுக்களை பற்றி தெரியாதவர்களுக்கு டெங்கு சுரத்தை பற்றி தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. இரத்த தட்டுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸுகளின் எண்ணிக்கை குறைவதுதான் டெங்கு சுரத்தில் ஏற்படும் முக்கியமான பாதிப்பு என்பது உங்களில் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கை குறையும் போது பல் ஈறுகளிலிருந்து ரத்தம் கசிதல், உடல் முழுவதுமே சிவந்த நிறமுள்ள புள்ளிகள் தோன்றல் போன்ற குறிகள் ஏற்படும். டெங்கு ஜுரத்தில் குறையும் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் தன்மை ஆடாதோடையின் இலைகளுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜுரத்தை குறைத்து இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, சளி, இருமல், ஜுர நோய்களை விரட்டி அடிப்பது என முழுமையான மூலிகை நாயகனாக திகழ்பவர்தான் நம்ம ஆடாதோடை. ஒன்று அல்லது இரண்டு ஆடாதோடை இலைகளை மையாக அரைத்து சுத்தமான தேன் கலந்து உட்கொள்ள இப்போது சொன்ன நோய்கள் அனைத்தும் குணமாகும். ஆடாதோடை இலை சாற்றில் சில சொட்டுக்கள் தேன் கலந்து ருசியான மருந்தாகவும் பருகலாம். காரணமே இல்லாமல் சளி, இருமல், ஜுரம் உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்கிறது என்றால் ஆடாதோடையின் துணையை நாடுங்கள். பின் சளி, இருமல், ஜுரம் போன்ற எதிரிகளை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது. நெடும் காலமாக நுரையீரல் பாதை தொற்றுக்களை போக்குவதில் ஆடாதோடை முக்கிய பங்கு வகிக்கிறது. தொண்டையில் உண்டாகும் கரகரப்பையும் ஆடாதோடை சேர்ந்த மருந்துகள் இதமாக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.